12 வருடங்களாக வறுமையில் வாடிய ஒரு ஏழை மனிதன் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் திடீரென ஒரு பெரிய பெண் பாம்பு அவன் முன் தோன்றியது. அந்த பாம்பு அவனிடம் ஒரு மாணிக்கக் கல்லை கொடுத்தது. மேலும் சில நிபந்தனைகளையும் வைத்தது. இனிமேல் அந்த பாம்பு அவனது வீட்டிலேயே வசிக்கும். அவன் தனது வீட்டுக்கு வரும் எந்த பாம்புகளையும் துன்புறுத்தக்கூடாது. சமையலறையை தவிர வேறு எங்கும் நெருப்பு பற்ற வைக்கக்கூடாது. அவனை ஏதாவது பாம்பு கடித்தால் அவன் உடனடியாக மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த பாம்பு இறந்துவிடும். அவனுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. அந்த மனிதன் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது வீட்டில் எண்ணற்ற பாம்புகள் இருப்பதைக் கண்டான். அவன் தனது குடும்பத்தினருக்கு நடந்ததை விளக்கினான். பிறகு அந்த பாம்புகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இரண்டு சிலைகளை வைத்து வழிபட்டான். இந்த கதை கேரள மாநிலம் திருச்சூரில் அமைந்துள்ள அருள்மிகு நாகராஜன் கோவிலின் வரலாறு என்பதுடன் முடிவடைகிறது.